வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து 321வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் பாலைத்திணை பற்றிய பாடல். பாலை அப்படின்னாலே பிரிவை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு பொருள். இதுதான் பாலைத்திணைக்குரிய உரிப்பொருள், அதாவது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னா கயமனார் அப்படிங்கிற புலவர். இந்த பாடல் செவிலி கூற்றாக அமைஞ்சிருக்குது. அதாவது செவிலி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. செவிலி என்பவள் யார் அப்படின்னா தலைவியினுடைய வளர்ப்பு தாய். பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்த்தா, செவிலி ஒரு பெண்ணை வளர்த்துட்டு வர்றா. அந்த பெண் தனக்கு பிடித்தமான ஒரு தலைவனோட உடன்போக்கு போயிட்டா. உடன்போக்குன்னா ஓடி போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அப்போது தனக்கு பிடித்தமான ஒரு தலைவனோடு அந்த தலைவி போயிட்டா. அப்படி போன நேரத்தில் அந்த செவிலியால் அதை தாங்கிக்க முடியல. இப்படியெல்லாம் அந்த பொண்ணை வளர்த்தியிருப்பா. அந்த பொண்ணு இப்படி விட்டு போட்டு போயிட்டாளே. அப்போ போன இடத்துல அந்த தலைவனோட அவள் எப்படி இருக்கிறாளோ, எப்படி வாழ்கிறாளோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம் அந்த செவிலிக்கு ஏற்படுது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடல். பசித்த யானை பழங்கண் அன்ன வருஞ்சுனை முகத்த கோடை தெள்விழி விசித்து வாங்கு பறையின் விடரகத்து இயம்ப கதிர்கால் அம்பினை உணிய புகழ் ஏறு குதிர்கால் இருப்பை வெண்பூ உண்ணாது ஆண்குரல் விழிக்கும் சேண்பால் வியன்கரை படுமணி இனநிறை உணிய கோவலர் விடுநிலம் உடைத்த கழுல்மண் கூவல் கன்றுடை மடப்பிடி களிரொடு தடவரும் புன்தலை மன்றத்து அம்குடி சீரூர் துணையொடு துச்சில் இருக்கும் கொல்லோ கணையோர் அஞ்சா கடுங்கண் காளையொடு எள்ளி முன்னுறச் செல்லும் கொல்லோ எவ்வினை செய்யுங்கொல் நோகோ யானே அரிபெய்து பொதிந்த தெரிசிலம்பு களி யாய் அறிவுறுதல் அஞ்சி வே உயர் பிறங்கள் மலையிறந்தோளே அப்படிங்கிற பாட்டு. இது மொத்தம் 17 வரிகளில் அமைந்த பாட்டு. அப்போது இந்த பாடலில் அந்த கயமனார் அப்படிங்கிற புலவர் ஒரு செவிலியினுடைய மனநிலையிலிருந்து, அதாவது தலைவியை பிரிந்த அந்த வளர்ப்பு தாயினுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அவள் எப்படியெல்லாம் பேசுவா அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. பாருங்களேன், அந்த தலைவி உடன்போக்கு போகிறா. அப்போ போகும்போது என்ன பண்ணிட்டு போகிறா அப்படின்னு பார்த்தா, அரி பெய்து பொதிந்த தெரி சிலம்பு. இந்த அது வந்து இது 15வது வரி. அது அந்த கடைசி ஸ்லைடில் வரும். அது அதாவது அரி அப்படின்னா பரல்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த பரல்கள் பெய்து தான் சிலம்பு போட்டிருப்பாங்க. சிலம்புன்னா தெரியும், காலில் அணியக்கூடிய அணிகலன். அதுக்குள்ளே ஏதாவது பரல் போட்டிருக்கலாம். அதாவது முத்தாக இருக்கலாம், அல்லது ஏதாவது கற்களாக இருக்கலாம், அல்லது ஏதாவது வைரமாக இருக்கலாம், அல்லது மாணிக்கமாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு பொருள் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த சிலம்பில் அது போட்டால் தான் அது ஒலிக்கும்.
அப்போ தலைவிக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பரல்கள் பொருந்திய சிலம்பு அணிவிச்சிருக்கிறாங்க வீட்டில் பெற்றோர். அவள் என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவனோடு உடன்போக்கு போகக்கூடிய நேரத்தில் அந்த பெண் என்ன பண்ணுறான்னா, பெரும்பாலும் யாருக்கும் தெரியாமல் தான் போவாள். அப்படி போகும்போது அந்த சிலம்பினுடைய ஒலி அதை காலில் போட்டிருக்கும்போது கேட்டுரும் இல்லையா, இப்போ கொலுசு சத்தம் கேட்குது இல்லையா, அது மாதிரி தான் அன்றைக்கி சிலம்பு. அப்போ அந்த பரல்கள் இருக்கக்கூடிய அந்த அது முத்து பரலோ அல்லது கற்களோ அல்லது ஏதாவது வைரமோ மாணிக்கமோ ஏதோ பரல்கள் பொருந்திய சிலம்பு. அந்த சிலம்பை காலிலிருந்து கழட்டிட்டு அம்மா தெரிஞ்சுக்குவா. பரல்கள் பொருந்திய அந்த சிலம்பை காலிலிருந்து கழட்டிட்டு அம்மா அறிந்துருவாள் அப்படின்னு அம்மாவுக்கு தெரிஞ்சிரும்னு பயந்துக்கிட்டு அவள் எங்கே போயிட்டா, மூங்கில் வளர்ந்த காட்டு வழியே தன்னுடைய தலைவனுடன் சென்று விட்டாள் இல்லையா. அம்மாவாகி எனக்கு தெரிஞ்சிரும்னு என் மகன் என்ன பண்ணிட்டா, காலில் போட்டிருக்கிற சிலம்பை கழட்டி வச்சுட்டு எனக்கு பயந்துக்கிட்டு தனக்கு பிடித்தமான தலைவனோடு காட்டு வழியாக போயிட்டா. அந்த காட்டில் அந்த அந்த வழியில் என்னென்ன வெள்ளம் நடக்கும் தெரியுமா? பசி கொண்ட யானை இருக்கும். அந்த யானைக்கு சரியாக உணவு கிடைக்காது, அது பாலை நிலம், கொஞ்சம் வறட்சியான ஒரு பகுதி. அப்போ அந்த பசி கொண்ட யானை, அந்த யானையினுடைய கண்கள் எப்படி இருக்குன்னா அதில் குழி விழுந்திருக்கும். கண்ணெல்லாம் உள்ளே போயிரும் இல்லையா, சாப்பிடாம இருந்தோம்னா கண் உள்ளே போயிரும் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த யானையினுடைய கண்களும் இருக்கும். அந்த மாதிரியாக அந்த பகுதியில் சுனைகள் இருக்குதான். அந்த பசியோடு இருக்கக்கூடிய யானையினுடைய கண் எப்படி உள்ளே போய் கிடக்குதோ அந்த மாதிரி அந்த வறண்டு கிடக்கக்கூடிய அந்த பாலை நிலத்தில் சுனைகள் இருக்கும். சுனைகள் அப்படின்னா நீரூற்று. அப்போ அந்த சுனைகளுக்குள்ள காற்று வீசுச்சு அப்படின்னா இந்த தோல் இழுத்து கட்டுன அந்த பறையினுடைய ஓசை இருக்கும் இல்லையா, அந்த பறை அடிப்பாங்க இல்லையா, ஏதாவது விலங்குகளினுடைய தோலை வச்சு தான் அதை பறையை உருவாக்கியிருப்பாங்க. அப்படி அது ஒலிக்குமா. அதாவது அந்த சுனையில் தண்ணி இல்லை, அந்த சுனைக்குள்ளே புகுந்து வரக்கூடிய காற்று அந்த சுனை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமா, யானையினுடைய கண்ணு மாதிரி குழி விழுந்து கிடக்குமா, தண்ணி இல்லாமல். அப்போது அந்த சுனைக்குள்ளே புகுந்து வரக்கூடிய காற்றோட ஓசை இந்த பறையை இழுத்து அந்த தோல் வச்சு பறை கட்டியிருப்பாங்கல்ல, அந்த பறையினுடைய ஓசை மாதிரி அந்த மலைப்பகுதிகளில் ஒலிக்கும். அப்போ அப்படிப்பட்ட வறட்சி மிகுந்தது அந்த காடு. அங்கே பார்த்தீங்கன்னா பெண்மான் சாப்பிட்றதுக்காக ஆண்மான் என்ன பண்ணும், குதிர் மாதிரி அடிமரம். அந்த குதிர் அப்படிங்கிறது நம்ம ட்ரம்முன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆன ஒரு ஒன்று. அந்த காலத்துல எல்லாம் தானியங்களை எல்லாம் அதில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த குதிர் மாதிரியான அடிபாகத்தை உடையது இருப்பை மரம். அந்த இருப்பை மரத்தில் பார்த்தீங்கன்னா வெண்மையாக பூக்கள் பூத்திருக்குது. அப்போ அந்த ஆண்மான் என்ன பண்ணுமா, தான் உண்ணாமல் தன்னுடைய பெண்மானுக்காக அந்த பூ இருக்குது இங்கே வான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குமா. அது மாதிரியான இடம் அப்படின்னு சொல்லி அந்த செவிலி சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பால் சுரக்கக்கூடிய மடிகளோடு கழுத்தில் மணிகளை கட்டிய பசு கூட்டம் இருக்கும். அங்கே நீர் குடிக்கிறதுக்காக ஆயர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த கோவலர்கள். அப்போது அந்த இடத்துல தண்ணி கிடைக்காதா, அப்போ ஆடு மாடுகளுக்கு என்ன பண்ணுறதுன்னு அந்த தரிசு நிலத்தில் ஊற்று உருவாக்குவாங்க. எங்காவது கொஞ்சோண்டு தண்ணி இருக்குமான்னு பார்த்து அந்த ஊற்று உருவாக்குறது, நீர் ஊற்று உருவாக்குவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல அப்படிப்பட்ட இடம் அந்த இடம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த நீர்நிலையில் பெண் யானை வந்து தன்னுடைய கன்றோட தண்ணி குடிக்க வரும். ஆண் யானை அங்கே தண்ணி இருக்குதான்னு தேடி பார்க்கும். அப்படிப்பட்ட காடு அந்த பகுதி. அங்கே நிறைய சின்ன வீடுகள் இருக்குது. அப்படிப்பட்ட பகுதியில் என்னுடைய மகள் அவளுக்கு பிடித்தமான அந்த துணைவனோட தங்கியிருப்பாளா, அல்லது இரவு நேரத்தில் இந்த கள்வர்கள் வருவாங்க, ஆறலை கள்வர்னு பாலை நிலத்தில் இருப்பாங்க, வழிப்பறி செய்கிறவங்க. அப்போ அவங்கள கண்டு கூட பயப்படாதவன் என் தலைவியினுடைய தலைவன், அஞ்சாத காளை போன்றவன். இல்லை அவனோட முன்னே நடந்து செல்ல போவாளா, இல்லை என்ன செய்வாளோ எனக்கு தெரியலையே, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ தலைவனை வந்து ஒரு வீரமானவன் தான் சொல்கிறான் அந்த செவிலி. அப்போ தலைவி யாரு கூட போயிருக்கிறான்னு ஒரு வீரமான ஆள் கூட தான் போயிருக்கிறா. அம்பு எய்து கொல்லக்கூடிய அந்த திருடங்களுக்கு கூட, அந்த கள்வர்களுக்கு கூட அஞ்சாத காளை போன்றவன் தலைவன். அந்த தலைவனோட முன்னே நடந்து போனாளா, அல்லது எங்காவது அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் இருக்கிறாளா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அந்த தலைவியானவள், மன்னிக்கணும், அந்த செவிலியானவள் உடன்போக்கு போன தலைவி நினைத்து அந்த வருந்தி புலம்புவதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த இதில் ஒரு 2-3 செய்தி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஆண்மான் பெண்மானுக்கு பூ பறித்து தர்றது, அதே மாதிரி இந்த குட்டியோடு இருக்கக்கூடிய பெண் யானைக்கு அந்த ஆண் யானை தண்ணீரை தேடி பார்க்கறது. அப்போ இந்த மாதிரியான காட்சிகளை வச்சு என்ன சொல்ல வர்றான்னா, எப்படி அந்த பெண்ணை ஆண் எப்படி பார்த்துக்குதோ அந்த மாதிரி என்னுடைய தலைவியை தலைவன் பார்த்துக்குவானா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகமும் இந்த தலைவிக்கு, இந்த தலைவினுடைய அந்த வளர்ப்பு தாயாகிய செவிலிக்கு இருக்கிறது. அப்போ உடன்போக்கு போயிட்டா வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு காலில் போட்டக்கூடிய அந்த சிலம்பை கழட்டி வச்சுட்டு தலைவனோட உடன்போக்கு போயிட்டா அவள் போன காட்டு வழி ரொம்பவுமே கொடூரமான வழி. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வறட்சியாக இருக்குது, தண்ணி கூட பெருசாக பெரிய அளவில் கிடைக்காது. அப்போ அப்படிப்பட்ட அந்த சூழல், அப்படிப்பட்ட சூழல் இருக்கக்கூடிய அந்த வழியில் தான் தலைவி தனக்கு பிடித்தமான தலைவனோட போயிருக்கிறா. அப்போ தலைவனோட அங்கே எங்காவது தங்கி இருக்கிறாளா, அல்லது அந்த தலைவனோட போய்கிட்டே இருக்கிறாளா, நடந்துக்கிட்டே இருக்கிறாளா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயானவள், அந்த செவிலித்தாயானவள் வருந்தி புலம்பக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.